ஹாய், நமஸ்காரம் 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 நமஸ்காரம். நம்ம இன்னைக்கு காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில் பிரசாதமான காஞ்சிபுரம் இட்லி எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அது எப்படி ஊற வைக்கிறது, எப்படி அரைக்கிறதுங்கிறதும் பார்த்துட்டு வரலாம்.
இப்போ இந்த கப்பு தான் மெஷர்மெண்ட் எடுத்துட்டுருக்கேன். இதில் வந்து ஒரு கப்பு ரா ரைஸ் எடுத்துட்டுருக்கேன். ஓ அதே கப்பில் ஒரு கப்பு வந்து உருத்தால் உளுத்தம்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். இப்போ இந்த அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிட்டு உளுந்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு மூணு ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நீங்கள் வந்து இப்போ நம்ம சாப்பிட்ற பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா தோசா ரைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அது வந்து உங்களோட இஷ்டம். அது வந்து இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மூணு மணி நேரம் சோக் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ அரிசி பருப்பு ரெண்டுத்தையும் நான் தனித்தனியாக தான் சோக் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம கொர கொரப்பாக மிக்சியில் எப்படி கிரைண்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கிற பதத்தில் நம்ம இதை அரைச்சின்னு வரணும். இப்போ அரிசி அரைச்சாச்சு. அடுத்தது உளுந்தும் இதே மாதிரி தான், நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைச்சி எடுத்துன்னு வரணும். இப்போ பாருங்களேன், இதுவும் தண்ணி இல்லாத உளுந்தும் நொர நொரன்னு தான் அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்கலை, மசிஞ்சிருக்கு உளுந்து, ஆனால் ரொம்ப நைஸாக அரைக்கலை. இப்போ இதையும் இந்த அரிசி மாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அரிசி உளுந்து ரெண்டும் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பையும் அதில் போட்டு நம்ம இதை நல்லா கலந்துக்கலாம். ஏன்னா நம்ம நம்ம நார்மலாக நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி கலந்துப்போம் இல்லையா, இது வந்து கொஞ்சம் ரவை பதத்துக்கு தான் நம்ம அரைச்சி கலந்துக்கிறோம். இது நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கலாம். நான் பாருங்களேன், இந்த மிக்சி அலுமின தண்ணி கொஞ்சமாக வச்சுட்டுருக்கேன். நான் ரொம்ப விடலை, கொஞ்சமாக. ஏன்னா உப்பு கரையணும் இல்லையா, உப்பையும் சேர்த்து கரைக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி விட்டுண்டு நல்லா கரைச்சி வைக்கலாம். இது பாருங்க, இப்போ இந்த பதத்துக்கு நான் வந்து வச்சுருக்கேன். தண்ணி விட்டு கலந்துருக்கேன். இது வந்து ஒரு ஆறு ஹவர் நல்லா இது பண்ணி கரைச்சி வைக்கணும். இல்லைன்னா நம்ம வந்து ஈவினிங் அரைச்சோன்னா நைட்டு ஓவர் நைட்டு நல்லா சோக் பண்ணி வச்சிட்டோன்னா கார்த்தால வந்து டிஃபனுக்கு காஞ்சிபுரம் இட்லி பண்ணி தரலாம். இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு மாவு. இதை இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு ஆறு ஹவர் கழித்து எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாவை மூடி வச்சுட்டு நாளைக்கு பார்க்கலாம். இப்போ நம்ம நேற்றுக்கு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா இட்லி மாவு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்கள் நல்லா புளிச்சு போயிருக்கு. எப்படி வந்திருக்கு பாருங்க இட்லி இட்லி மாவு இந்த மாதிரி நல்லா ஃபெர்மெண்ட் ஆகிருக்கணும். நல்லா பொங்கி நல்லா வந்திருக்கு. இதை ஒரு கலந்து விட்டுக்கலாம் நம்ம. இது நம்ம மற்ற இட்லி மாதிரி கிடையாது. இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான இட்லி, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாவை நீங்கள் வந்து ரெண்டு நாள் வச்சுட்டு பண்ணலாம் அப்படின்லாம் பண்ண முடியாது. நம்ம அரைச்சி வச்சுட்டோன்னா இது வந்து தாளித்து உடனே பண்ண வேண்டியதுதான் இந்த மாவு. இப்போ வந்து இந்த மாவில் வந்து நம்ம சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து நம்ம தாளித்து கொட்டிண்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். அதுக்கு வே இதுக்கு வேண்டிய இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. இப்போ இந்த இட்லி மாவுக்கு இதெல்லாம் வந்து சீசனிங் பண்ணணும், தாளிக்கணும். அதுக்கு வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன் பாருங்கோ. கடுகு, மிளகு, ஜீரகம், பெப்பரும் ஜீரகத்தையும் இந்த மாதிரி ஒரு கோர்ஸாக பொடி பண்ணி எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுத்தம்பருப்பு போட்டால் வாசனையாக இருக்கும்னு அதை எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் சுக்கு பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் பெருங்காயம், இஞ்சி கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் முந்திரி பருப்பு ரோஸ்ட்டு பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும், அதனால் அதுவும் எடுத்துட்டுருக்கேன். இதெல்லாம் எப்படி நம்ம வந்து தாளித்து இதில் சேர்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் நெய் எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பை ஃபஸ்ட்டு வறுத்து போட்டுக்கலாம். கேஷ்யூ எடுத்துட்டுருக்கேன், அதை ஃபஸ்ட்டு வறுத்து போட்டுக்கலாம் அதில் மாவில். இந்த இட்லி வந்து ரெண்டு மூணு நாளைக்கு கூட அந்த மந்தார இலையில பண்ணுவா வரதராஜ பெருமாள் கோவிலில். இது கொஞ்சம் வேகிறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் இந்த இட்லி. இது வந்து ரெண்டு மூணு நாள் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் வீணாகவே போகாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் அந்த மந்தார இலையில வச்சு பேக் பண்ணி கொடுப்பா. இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் இந்த இட்லி வந்து டேஸ்ட்டு. அதுவும் சுவாமி பிரசாதம் இல்லையா, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கேஷ்யூ வறு வறுத்தாச்சு. இப்போ மாவில் போட்டுக்கலாம் அதை. இப்போ வறுத்த கேஷ்யூவை இதில் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நான் நெய் தான் விட்டுக்கிறேன். நெய்யும் கடலெண்ணெயும் கலந்து கூட நம்ம இதை தாளித்து விட்டுக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான் இது வந்து. இப்போ அடுத்தது கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரியட்டும். இது அவ்வளோ வாசனையாக இருக்கும். நம்ம இதெல்லாம் தாளித்து போட்டுறதுனால ரொம்ப வாசனையாகவும் இருக்கும் அது. நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்பு, சென்னாதால், அடுத்தது இந்த உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுத்தம்பருப்பு. நீங்கள் வந்து இந்த வெள்ளை உரு உளுத்தம்பருப்போட கருப்பு உளுத்தம்பருப்பை கூட இதோட சோக் பண்ணிவிட்டு அரைக்கவும் அரைக்கலாம், அப்படியும் பண்ணலாம். இது வந்து நான் ஃபுல்லாக நான் வந்து ஒயிட் உருத்தால் தான் நான் போட்டிருக்கேன், வெள்ளை உளுத்தம்பருப்பு தான். நீங்கள் கருப்பு உளுத்தம்பருப்பும் கலந்து கூட போட்டுக்கலாம். இஞ்சி, அப்புறம் இந்த மிளகு ஜீரகம் பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு ஒரு ஃப்ரை பண்ணி இந்த மாவில் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இந்த சுக்கு பொடியை இதில் போட்டு கலந்துக்கிறேன். பெருங்காயத்தையும் இதில் நம்ம போட்டு கலந்துக்கலாம். பெருங்காயம்லாம் நல்லா போட்டால் தான் வாசனையாக இருக்கும். நம்ம நேத்திக்கே உப்பு போட்டு கலந்து தான் மாவு வச்சுருக்கோம். அதனால் நான் இப்போ உப்பு போடலை, மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். இந்த இப்போ நம்ம நல்லா கலந்துக்கலாம். அதாவது வேக வச்ச இட்லி இட்லியை பண்ணிட்டு வேணால் ரெண்டு நாள் வச்சுக்கலாமே தவிர இந்த மாவை வந்து நம்ம அடுத்த நாள் வச்சுட்டா இந்த டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி ஆகிடும். இது வந்து அன்றைக்கே நம்ம செலவழிச்சிடணும். நம்ம என்றைக்கு பண்ணுறோமோ அன்றைக்கே நம்ம செலவழிச்சிடணும். இட்லியை வந்து நம்ம ரெண்டு நாள் வச்சுட்டாலும் வீணாக போகாது, நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவை நல்லா கலந்துட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு மாவை. இப்போ பாருங்க, நான் வந்து இந்த மாதிரி கப்பு எடுத்துட்டுருக்கேன். டம்ளரோ கப்போ உங்களுக்கு எந்த ஷேப்பு வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து ஏன்னா கொஞ்சம் வேகிறதுக்கும் நேரம் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதில் கொஞ்சம் எடுத்துட்டுருக்கேன். நான் வந்து நல்லா பொங்கி வரட்டும் அப்படின்னு இதில் நான் வந்து கொஞ்சம் நெய்யும் எண்ணெயுமா கலந்து நான் கொஞ்சம் க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா நல்லா க்ரீஸ் பண்ணால் தான் உங்களுக்கு ஒட்டாத இட்லி வரும்.
இப்போ நம்ம எல்லாத்தையுமே க்ரீஸ் பண்ணிக்கலாம். மந்தார இலை இருந்துன்னா இது உள்ள மந்தார இலையை போட்டுண்டு, இல்லைன்னா வாழை இலை வாழை இலை இருந்தாலும் போட்டுக்கலாம். எது இருக்கோ இந்த கப்பில் போட்டுண்டு நம்ம அப்படியும் ஸ்டீம் பண்ணிக்கலாம். அப்படி இதெல்லாம் இல்லையா நம்ம நார்மல் இட்லி பிளேட்லேயும் விட்டுக்கலாம். நம்மள்கிட்ட இருக்கிறதுனால இதை எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி தான் இந்த நீட்டமாக அவள் வந்து ஒரு அந்த மந்தார இலை பேக் பண்ணி அதில் வந்து வேக வச்சு பீஸ் பீஸாக கட் பண்ணி தருவாள். ஏன்னா நல்லா க்ரீஸ் பண்ணால் தான் ஒட்டாத வரும். எல்லா சைடும் படுற மாதிரி தர வைக்கணும். ப்ரெஷ் இருந்தால் ப்ரெஷ் வேணாலும் வச்சு பண்ணிக்கோ. ஆ இப்போ பாருங்க, நம்ம இதில் இந்த மாவை விட்டுக்கலாம். ஒரு அரை விட்டுட்டோன்னா அது வந்து பொங்கி வரும் மேலே. ஆ இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும் கன்சிஸ்டன்சி. ரொம்ப நிறைய தண்ணி விட்டு கரைச்சிட்டு நம்ம இது பண்ணாலும் அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகிடும். நான் இட்லி பாத்திரத்தில் இட்லி குக்கரில் வந்து நான் வந்து தண்ணி விட்டு நான் முன்னாடியே கொஞ்சம் நான் வந்து சூடு பண்ணி வச்சுட்டுருக்கேன். நல்லா ஹாட்டாக இருந்தால் தான் அது வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நாலு சைடும் வச்சுக்கலாம். இது ரொம்ப நல்லா இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கோ. டிஃபனுக்கு வந்து என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணும்போது இது ஒரு நாள் நம்ம வந்து டிஃபனுக்கு நம்ம வந்து வச்சுக்கலாம். எல்லாம் இப்போ பாருங்களேன், இது ஃபுல்லாக நம்ம வந்து மாவை விட்டுட்டோன்னா அது பொங்கி வரும்போது உங்களுக்கு கேப் இல்லாத போயிடும். அதனால தான் வந்து ஒரு முக்கால் பங்கு விட்டோன்னா அது பொங்கி வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும் இந்த வந்து இட்லி வேகிறதுக்கு. இப்போ நம்ம மூடி வைக்கலாம். இந்த இட்லி வேகிற சமயத்தில் நம்ம ஈஸியாக பண்ணுற ஒரு தக்காளி சட்னி நான் காமிக்கிறேன். இது ஒரு மூணு தக்காளி எடுத்துட்டுருக்கேன். கட் பண்ணி அதை மிக்சியில் போட்டுக்கலாம்.
இதுக்கு ஒரு ஸ்பூன் சாம்பார் மொளாப்பொடி அது போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வரலாம். எடுத்துன்னு வந்துட்டு நம்ம தாளித்து கொட்ட வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப நல்லாவும் இருக்கும் இந்த தக்காளி சட்னி. இப்போ பாருங்கோ, இந்த தக்காளி அரைச்சின்னு வந்தோம் இல்லையா, இதை ஃபைனாக நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதை தாளிக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த சட்னி. இப்போ ஆயில் விட்டுருக்கேன். இப்போ கடுகு தாளிச்சுக்கலாம். கடுகு பொரியட்டும். அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தையும் போட்டுண்டு இந்த தக்காளி அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதை இதில் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா கொதிச்சு அந்த தொக்கு மாதிரி ஆகணும். இது இட்லி, தோசை, உப்புமா எல்லாத்துக்குமே இது தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நம்ம எப்பயுமே நான் அந்த உளுத்தம்பருப்புலாம் வறுத்து அரைச்சி பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பண்ணாலும் சட்னி நல்லாயிருக்கும். அந்த பச்சை வாசனை போக கொ கொதிக்கணும், அவ்வளோதான். நிமிஷமாக ரெடி ஆகிடும் அது. இப்போ ஆஃப் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். அது பாருங்க, தக்காளி சட்னி ரெடி ஆகிடுது. இப்போ இட்லி எவ்வளோ தூரம் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மெதுவாக மெதுவாக திறந்து பார்க்கலாம். பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க இட்லி. நன்னா மேலே நன்னா வெந்து நல்ல இதுவாக இருக்கு. இப்போ இட்லி நல்லா வெந்திருக்கா அப்படின்னு பார்த்துருவோம். நம்ம நல்லா அடி வரைக்கும் நம்ம நல்லா விட்டு பார்க்கணும். அப்போ தான் வந்து நல்லா வெந்திருக்கா என்னன்னு தெரியும். பாருங்க, ஒட்டாத இருக்குது, நல்லா வெந்திருக்கு. கொஞ்சம் ஆறினா இதுலேருந்து நல்லா எடுக்க வந்துடும். பாருங்களேன், நான் வந்து ஒரு முக்கால் தான் விட்டு வச்சேன். இப்போ வந்து எப்படி மேலே நல்லா பொங்கி எழும்பி வந்திருக்கு பாருங்களேன். அதனால தான் அது ஃபுல்லாக நம்ம இட்லி மாவு விட்டோன்னா அது வந்து நல்லா மேலே எழும்பி வரத்துக்கு இடம் இல்லாத போயிடும். இப்போ பாருங்களேன், இது கொஞ்சம் ஆறினோடனே நம்ம இந்த சைடில் வந்து நம்ம மெலீஸாக இருக்கிற ஸ்பூனோ இல்லை நைஃபோ எதுவோ ஒரு ரவுண்டு போட்டுங்கோ. அது வந்து ரவுண்டு போட்டுண்டு நம்ம தட்டினோன்னா அது அழகாக வந்து
பாருங்க, நம்ம நல்லா க்ரீஸ் பண்ணினதுனால உங்களுக்கு அதுவே அழகாக வந்து விழுறது. நீங்கள் எந்த ஷேப்பில் வேணால் பண்ணிக்கலாம். நீங்கள் சின்ன சின்ன கப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆறு இட்லி தட்டிலேயே விடுறதா இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம இந்த கட் பண்ணி சாப்பிடலாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி டம்ளரில் போட்டு பண்ணினேன். பாருங்க எவ்வளோ நன்னா வந்திருக்கு பாருங்களேன். ஆக்சுவலாக அவள் வந்து வெறும் மொளா அப்படி தான் வச்சுப்பா. கோவிலில் வந்து மொளா அப்படி தான் தருவாள். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. இந்த இட்லிக்கு வந்து மொளா அப்படியும் வச்சுருக்கேன், தக்காளி சட்னியும் வச்சுருக்கேன். ரொம்ப ஈஸியான தக்காளி சட்னி இது. இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கோ. நீங்கள் என்ன இருக்கோ, உங்களுக்கு சாம்பார் வேணுன்னா சாம்பாரும் இது பண்ணி தொட்டுக்கலாம். மிளகா தொக்கு இருந்தால் அது தொட்டுண்டாலும் ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து தொட்டுக்கிறதுக்கே கூட வேண்டாம், இதுலேயே எல்லாமே இருக்கிறதுனால உப்பு மிளகு காரம் அதெல்லாம் இருக்கிறதுனால தொட்டுக்கிறதுக்கு இல்லாத சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ காஞ்சிபுரம் இட்லி பண்ணி காமிச்சிருக்கேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டு போட்டு பண்ணினேன்னா ஃபஸ்ட் கிளாஸாக வரும். ஏன்னா பச்சரிசி தான் போட்டு பண்ணி காமிச்சிருக்கு. நீங்கள் சொல்லுங்க எப்படி இருந்தது அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. Thank you.